Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்து அத்தியாயம் இருபத்தி ஆறு, முன் ஒட்டுகளும் பின் ஒட்டுகளும், ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ், அதனுடைய பாடப்பகுதியை பார்க்க போகிறோம். இதில் இரண்டு பாகங்கள் உண்டு. ஸோ இதை தொடர்ந்து முதல் பாகத்தையும் அடுத்த வீடியோவில் அடுத்த பாகத்தையும் பார்த்துடுங்க.
வணக்கம். இப்ப தமிழ் சுருக்கெழுத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பார்த்த எல்லா அத்தியாயத்தையும் நம்ம சில பேச வச்சு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வார்த்தைகள் பார்த்துட்டே வந்தோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, அந்த மாதிரி பார்த்துருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சில ஒட்டுகளை சேர்க்கலாம். அதுக்கு பேர் தான் முன் ஒட்டுகள் பின் ஒட்டுகள். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா அதை ப்ரீஃபிக்ஸ் சஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதற்கான அத்தியாயத்தை இனி பார்க்கலாம்.
அத்தியாயம் இருபத்தி ஆறு, முன் ஒட்டுகளும் பின் ஒட்டுகளும்.
ஸோ மூல வார்த்தைகள், அந்த மூல வார்த்தைகளை ஆதாரமா வச்சுக்கணும். அதனோட குறித்தொடர் மாறாமல் முன்னோ பின்னோ வரும் ஒட்டுகளே முன் ஒட்டுகள் பின் ஒட்டுகள். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போறது முன் ஒட்டுகள். எது எதுக்கெல்லாம் முன் ஒட்டு பயன்படுத்த போறோம்? முதல்ல பார்க்கறது தன். தன்னு ஆரம்பிக்கிற எல்லா வார்த்தைகளுக்கும் என்ன பண்ணணும்? இந்த தன்னை அடுத்து, இதை அடுத்து வரும் மெய்க்குறியின் தலையில், நம்ம இது வரைக்கும் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் தான் பார்த்திருக்கோம். இப்ப நம்ம சொல்றது தலையில், அதனோட head, head of the stroke, தலையில் ஒரு சிறிய புள்ளி, அதுதான் முக்கியம். தலையில வைக்கணும், சிறிய புள்ளி வைக்கப்படும். தன் அறிவு, தன்னோட அறிவு சேர்ந்தாதான் தன்னறிவு. அப்ப என்ன பண்ணலாம்? அறிவுக்கு உண்டான அந்த மூல வார்த்தையுடைய குறித்தொடரை மாற்றக்கூடாது. சோ அதுக்கு என்ன போடணும்? அ இரு இரு அறிவு. அப்ப தன்னுக்கு என்ன பண்ணணும்? அதனோட தலையில ஆரம்பிக்கிற இடம் இது இல்லையா? அப்ப இந்த இடத்துல ஒரு சிறிய புள்ளி. அப்ப இந்த இடத்துல தன் அறிவு. படிக்கும்போது எதை முதல்ல படிக்கணும்னா இதுதான் தன் அறிவு. தன் அடக்கம். அப்ப அதே மாதிரி ஆ போடுவோம், இடு கு இம், அடக்கம். அப்ப என்ன பண்ணணும்? தலையில ஒரு புள்ளி வச்சிடணும். அடக்கம், தன்னடக்கம். தன்னாட்சி. இந்த ஆட்சியில ஆல பாதி தான் போடுவோம், முன்னாடியே படிச்சிட்டோம். பாதி போட்டுட்டு இச்ச கீழ்கோள் இச்ச போட்டுட்டோம் ஆட்சிக்கு. அப்ப இந்த இடத்துல தன்.
தன்மானம். அதே மாதிரி இம்மு இன்னு இம்மு, தன்மானம். தன் குலம். குலம் அப்படின்னு வந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? இக்கு இல்லு இம்மு, குலம். ஸோ இந்த இடத்துல தன். அப்ப பொசிஷன் எப்படி வரும்? அந்த மூலத்தொடருக்கு தகுந்த மாதிரி தான் வரும். தன்னுன்னு ஆரம்பிச்சிருக்குங்கிறதுக்காக பொசிஷன் வைக்க முடியாது. மூலத்தொடர்ல அறிவு எபாவ் த லைன்னா லைனுக்கு மேலதான், அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தது சுய. சுயன்னு ஆரம்பிக்கிற இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? இதன் பின் வரும் மெய்க்குறியின் முன், அதுக்கு முன்னாடி, அந்த ஸ்ட்ரோக்குக்கு முன்னாடி இரண்டாம் இடத்தில் செகண்ட் பிளேஸ்ல ஒரு சிறிய சுழியை போடணும். தனித்து எழுதப்படும், டிஜாயின் பண்ணி எழுதுவோம் அர்த்தம். ஸோ சுயன் வந்துச்சுன்னா ஒரு இதுக்கு பின்னாடி இமீடியட்டா வரக்கூடிய அந்த மெய்க்குறியினுடைய முன்னாடி இரண்டாம் இடத்தில் சிறிய சுழி தனித்து எழுதப்படும். சுய அறிவு. அப்ப எப்படி போடுவோம்? அறிவு போட்டுருவோம், அறிவு. அப்ப சுய என்ன பண்ணணும்? ஒரு சிறிய சுழிய இரண்டாம் இடத்தில் தனியாக போடணும், தனிச்சு போடணும், சேர்த்து எழுதிடக்கூடாது. அப்ப முதல்ல எதை படிக்கணும்? இதை தான் படிக்கணும், சுய அறிவு. இதுலதான் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, இப்ப ஸ்ரீனிவாச ராவ் முறைப்படி எழுதின அந்த அனந்த நாராயணன் என்ன அவர் அந்த புக்ல கொடுத்துருக்காருன்னா, அறிவுக்கு தகுந்த மாதிரி பொசிஷனை போடு, ஆனா சுயவை இரண்டாம் இடத்துல போடு. ஏன் இதை நான் இப்ப மென்ஷன் பண்றேன்னா, இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட்ல வைசி வர்சா. இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட்ல இந்த சுயங்கிறத செல்ஃப் அப்படிங்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். அந்த செல்ஃப்னு பயன்படுத்தும் போது செல்ஃப்ல வச்சே செகண்ட் பிளேஸ் தான், அதனால எல்லாமே ஆன் the லைன்லயே இருக்கும். ஆனா இதுல அப்படி வராது. சுய கௌரவம். அப்ப என்ன பண்ணுவோம்? இது ரே இவ்வு இம். இந்த இடத்துல டிஜாயிண்ட் சிறிய சுழி. சுய கௌரவம். சுய லாபம். இல்லு இவ்வு இம்மு. சோ லாபம். இந்த இடத்துல சிறிய சுழியை டிஜாயின் பண்ணி போடணும். சுய லாபம். சுய சரிதை. இசு இரு இது சரிதை, சரிதை. ஆனா டிஜாயின் பண்ணி இரண்டாம் இடத்துல சிறிய சுழி. சுய புத்தி. புத்தின்னு சொல்லக்கூடாது, புத்தி தான். சோ புத்தி. அப்ப இந்த இடத்துல டிஜாயின் சொல்லணும்.
ஓகே, இப்ப தன் பார்த்தோம், சுய பார்த்தோம். இது ரெண்டும் சேர்ந்து வந்தா என்ன பண்ணலாம்? தன் சுய அப்படி சேர்ந்து வந்துச்சுன்னா இதன் பின்வரும் மெய்க்குறியின் தலையில், தலையில போடுறது எதுக்காக? தன் டாட்டுக்காக. இதே சுயங்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? சிறிய சுழி. ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்னா தலையில் சிறிய சுழி தனித்து எழுதப்படும். ஸோ தன் சுய நம்பிக்கை. அப்ப நம்பிக்கை அவங்க என்ன போட்டுருவோம் நம்ம? இன்னு பெரிய சுழி இம்புக்காக, பின்னாடி இப்பு வர்றதுனால இதெல்லாம் முன்னாடியே படிச்சாச்சு. சோ தன் சுய நம்பிக்கை, தலையில ஒரு சிறிய சுழி, தன் சுய நம்பிக்கை. தன் சுய ஆட்சி, ஆட்சி பார்த்தோம். இப்ப தன் சுய ஆட்சின்னு வருது. அப்ப என்ன பண்ணணும்? அதே மாதிரி ஆட்சியை போட்டுடணும். போட்டுட்டு இந்த இடத்துல ஹெட்டுல இந்த ஜாயிண்ட் சர்க்கிள். தன் சுய மதிப்பு. அப்ப மதிப்புக்கு என்ன? இம்மு தாக்கோக்கி மீடியலா வந்தா அடுத்து வருது ஒரு நேர்கோடா இருந்தால் அதுக்கு தாக்கோக்கி உண்டு. சோ ம தி பு. அப்ப தன் சுயக்கு இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் சர்க்கிள். தன் சுய மதிப்பு, தன் சுய அந்தஸ்து. அந்தஸ்துங்கிறத நாம தனிக்குறி சொல்லா பார்த்துட்டோம். சோ இன்னு சுழி லைனுக்கு மேல போட்டா அந்தஸ்து. சோ முன்னாடி அதுக்கு ஜாயிண்ட் சர்க்கிள், சிறிய சுழி தனித்து எழுதணும். அடுத்து விஸ்வ, விஸ்வா, விஸ்வே, இது மாதிரி ஆரம்பிக்கிற எல்லா வார்த்தைகளுக்கும் என்ன பண்ணணும்? இதன் பின் வரும் மெய்க்குறியின் தலையில் பெரிய சுழி. சிறிய சுழி போட்டா தன் சுய, அதே தலையில பெரிய சுழி போட்டா விஸ்வ, விஸ்வா, விஸ்வே தனித்து எழுதப்படும். விஸ்வநாதன். அப்ப நாதன் அதுக்கு அவுட்லைன் போடுவோம். இன்னு இது இன்னு முன்னாடி என்ன பண்ணணும்? பெரிய சுழி போட்டுக்கணும். பெரிய சுழியை போட்டு இப்படி ஜாயின் பண்ணி போட்டுக்கணும். நாதன், விஸ்வநாதன், விஸ்வாமித்திரன். இதுல கவனிங்க, மித்திரன் வரும் பொழுது இம்ம இத்துக்கு பாதியாக்கலாம்னு படிச்சிட்டோம். அதனால இம் பாதியாக்கலாம். இரு எப்பவுமே படுக்கை கோடு முன்னாடி வந்து பின்னாடி ஒரு மேற்கோடு வந்துச்சுன்னா மூன்றாம் இடத்து நிலை எது அப்படின்னா பின்னாடி வர்றதுதான் டு the ஸோ விஸ்வாமித்திரன் வந்தா இம்ம பாதியாக்கி இரு இன்கொக்கி போட்டுருவோம். இந்த இடத்துல பெரிய சுழி. விஸ்வாமித்திரன். விஸ்வேஸ்வரன். இப்ப இது விஸ்வே. இதுல எல்லாம் கவனிங்க, விஸ்வ வந்திருக்கு, இதுல விஸ்வா வந்திருக்கு, இதுல விஸ்வே வந்திருக்கு. ஸோ பின்னாடி வரத போட்டுருவோம், இதுக்காக ஜாயின் பண்ணி பெரிய சுழி. இப்ப விஸ்வேஸ்வரன், அப்ப ஸ்வரன் வந்திருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இஸ்ஸ போட்டு இவ்வ போட்டு இரு இன்கொக்கி போட்டுட்டோம். இந்த இடத்துல பெரிய சுழி. இப்ப விஸ்வேஸ்வரன். உத் உத்த உத் இது மாதிரி ஆரம்பிக்கிற எல்லா வார்த்தைகளுக்கும் என்ன பண்ணணும்? இதன் பின்வரும் மெய்க்குறியின் தலையில், எகைன் இதுலயும் ஹெட் ஆஃப் the stroke தான், தலையில் ஒரு சிறிய கோடு, இந்த இடத்துல ஒரு கோடு போடணும், தனித்து எழுதப்படும். உத்வேகம். அப்ப இங்க என்ன வந்திருக்கு? உத்து. பின்னாடி இருக்கிறது என்ன? வேகம். வேகம்க்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுல வந்து வேகம் தனியா வந்ததுனாலே இதுதான் போடுவோம். ஆல்டர்னேட் இவ், அதாவது வலது வாட்டை இவ்வு, அதோட இவ். அப்ப உத்துக்கு என்ன பண்ணலாம்? ஒரு சிறிய கோடு. உத்வேகம். உத்தமன். அப்ப என்ன வந்தது பாருங்க, உத்த மன் தனியா. சோ என்ன பண்ணணும்? இம்மு இன் கொத்தி போட்டுருவோம். சோ உத்தமன். உத்தி உத்திரவு. அப்ப உத்திரவு. இப்ப இதுல கவனிங்க, உத்வேகம் என்ன பண்ணிருக்கு பாருங்க, ஆன் the line போட்டிருக்காங்க. உத்தமன் போட்டிருக்கோம். இதுல உத்திரவு ஈவ வரதுனால இரு டு the line இவ்வு. அப்ப இந்த இடத்துல உத்திரவு. உத்திராடம், அதுவும் அதே மாதிரிதான். உத்தி இரு இடு இம், உத்திராடம். உத்தியோகம் இதுல கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னா, யோகம்னு வரும் பொழுது மீடியல் ஞாபகம் அப்படி போட்டுட்டு இக்கு இம் இந்த போட்டுருவோம். அப்ப இந்த உத்திங்கிறதுக்கு ஒரு கோடு. உத்தி யோகம். முன்னாடியே யமுனா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், யாக்கை அப்படிலாம் வச்சேன். அடுத்தது நடுவில் உத் உத்த உத்தி வந்துச்சுன்னா எப்படி என்ன பண்ணணும்? இதுக்கு பின்னாடி வர இதன் பின் வரும் மெய்க்குறி முன்வரும் மெய்க்குறியிலிருந்து பிரித்து எழுதப்படும். இந்த சவுண்ட்ஸ் நடுவுல இருக்கு. அப்ப அதுக்கு பின்னாடி என்ன மெய்க்குறி வருதோ அந்த மெய்க்குறிய அதுக்கு முன்னாடி வர மெய்க்குறியிலிருந்து தனியா எழுதணும், சேர்த்து எழுதக்கூடாது. அப்ப நடுவுல இதுல ஏதோ ஒரு சவுண்ட் வருது. இதே மாதிரிதான் நமக்கு இங்கிலீஷ்லயும் கம், கண், கக்கெல்லாம் படிச்சிருக்கோம். அதே மாதிரிதான் இங்கேயும். ஸோ அரசாங்க உத்திரவுன்னு வந்திருக்குன்னா அரசாங்க அதுக்கு என்ன போடுவோம்? இது நம்ம படிச்சிட்டோம் முன்னாடி சுருக்கங்கள்ல. அரசாங்க கீழ்கோடு இரு இங்கு அரசாங்க. உத்திரவுல உத்தி வந்திருக்கு, ரவு மட்டும் போடணும். அப்ப பக்கத்திலேயே இப்படி போடணும். அப்ப அரசாங்க உத்திரவுன்னு அர்த்தம். நடுவுல இருக்கு, இது கோடெல்லாம் கிடையாது. மேலிட உத்திரவு. இம்மு இல்லு இடு மேலிட. அப்போ உத்திரவுக்கு பக்கத்திலேயே இரு இவ்வு உத்திரவு. அப்ப இதுல கவனம் கொடுத்துருக்கேன். என்னன்னா அரசாங்க உதவின்னு வந்திருக்கு. அங்க வந்து உத்து வரல, உத்த வரல, உத்தியும் வரல, இது மூணுமே வரல. அப்ப என்ன வந்திருக்கு? உதன்னு வந்திருக்கு. இது எக்ஸெப்ஷன், அதாவது சில சமயம் இதுக்கும் பயன்படுத்திக்கலாம்னு கொடுக்குறோம். ஸோ அரசாங்க உதவிக்கும் என்ன பண்ணலாம்? கீழ்கோடு இரு பெரிய சுழி இங்கு போட்டுட்டு இவ்வ மட்டும் ஜாயின் பண்ணணும். அரசாங்க உதவி, உதவி அப்படின்னு வராதுங்கிறதுனால உதவி அப்படின்னு சொல்றோம். இதே மாதிரி இன்னும் சிலது இருக்கு, பார்க்கலாம். அடுத்து புண்ணிய. புண்ணியன்னு ஆரம்பிக்கிற எல்லா வார்த்தைக்கும் என்ன பண்ணணும்? அதற்கு பின்வரும் மெய்க்குறியுடன் எண் மெய்க்குறி சேர்த்து எழுதப்படும். இது வரைக்கும் டிஜாயின் பண்ணி எழுதலாம்னு பார்த்தோம் தனித்து. இப்ப இது கண்டிப்பா சேர்த்து தான் எழுதணும். புண்ணியன் மட்டும் வருது ஏதாவது வார்த்தை புண்ணிய ஆக்சுவலி சேர்ந்துதான் வரணும் பின்னாடி. ஆனா தனியா புண்ணிய அப்படின்னு வந்ததுன்னா அதுக்கு நம்ம இப்ப போட்டு எண்ண போட்டு இயாவை சேர்த்து எழுதுவோம் புண்ணிய அப்படின்னு. ஆனால் அது ப்ரிஃபிக்ஸா வரும் பொழுதுதான் புண்ணிய பூமி, புண்ணிய தலம் இந்த மாதிரி வச்சு எண்ண சேர்த்து எழுதணும். அப்ப எப்படி போடுவோம்? எண்ணு இவு இம், புண்ணிய பூமி, புண்ணிய தலம். புண்ணிய ஸ்தலம் இருக்கு, நம்ம பாக்குறது இங்க தலம் தான். ஆனா ஏன் அந்த ஸ்தலம் வந்தா கூட இந்த இடத்துல இச காமிக்க முடியும்? நம்ம இங்க பாக்குறது தலம். அப்ப புண்ணிய போட்டுட்டு பெரிய கொக்கி இல்லுக்கு போட்டால் அது கொக்கி, அதனால புண்ணிய தலம் அப்படின்னு எழுதணும். புண்ணியவான், புண்ணிய போடுறோம், இவ்வு இன் கொக்கி, புண்ணியவான்.
புண்ணியசாலி. அப்ப ஆக்சுவலா இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும்? இதுக்கு தகுந்த மாதிரிதான் போகுது பாருங்க. புண்ணியவான், புண்ணிய தலம் லைனுக்கு மேல, புண்ணியசாலி இப்ப லைனுக்கு மேல இதுலயும். அப்ப எண்ணு போட்டுட்டு சர்க்கிள் இப்படி வெளியில வந்து, ஏன்னா இல்லுக்கு தான் சர்க்கிள் போடுறோம். ஸோ புண்ணியசாலி. ஸோ புண்ணியங்கள் தான் சேர்த்து எழுதணும். அடுத்தது புஷ்ப. ஸோ புண்ணிய பார்த்தோம். அடுத்தது புஷ்ப. புஷ்ப ரெண்டுத்துக்கும் ஒண்ணுதான். இதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு பின்னாடி வரும் மெய்க்குறிக்கு முன் இப்புங்கிற மெய்க்குறிய தனித்து எழுது. அப்ப புஷ்ப புஷ்ப வந்ததுன்னா அந்த இப்புங்கிற மெய்க்குறிய நம்ம என்ன பண்ணணும்? தனித்து எழுதணும். ஸோ புஷ்ப சோலை. இதுல எப்படி எழுதுவோம்? புஷ்பாங்கிறது தனியா எழுதணும், சோலை எழுத போறோம். ஸோ சோலை அப்படின்னா இல் ஜாயின் இசோட. அப்போ புஷ்பாக்கு என்ன பண்ணணும்? இப்ப டிஜாயின் பண்ணணும். புஷ்பக விமானம். அப்ப இவ்வு இம்மு. இதுல இந்த நம் சுழி போடலாமா இதுக்கு? ஆனா இதுல போடுறது இல்லை. விமானம் ஃபுல்லாதான் விமானம்ங்கிறத காமிக்கிறோம். சோ அதனால இப்ப இந்த இடத்துல இப்ப டிஜாயின். புஷ்ப மாலை. அப்ப என்ன பண்ணணும்? மாலை தெரியும், இம்மு இல்லு வேற்றுமை கையை சேர்க்கணும். இதே இப்ப அடுத்து பார்க்கலாம் என்ன? பொது பொழுது. இது ரெண்டுத்துக்கும் இதற்கு பின்வரும் மெய்க்குறிக்கு முன் இப்பு மெய்க்குறி தனித்து எழுதப்படும். இதுவும் அதுதானே, இதுவும் அதுதானே. அப்ப நாம தான் கண்டுபிடிச்சுக்கணும் எந்த இடத்துல எது வருது அப்படின்னு. சோ இங்க பார்க்கும்போது பொழுது போக. அப்ப என்ன பண்ணலாம்னா பொழுது போக இப்ப டிஜாயின் பண்ணிட்டு பக்கத்திலேயே இப்பு இக்கு பொழுது போக. அதே மாதிரி பொது கூட்டம். அப்ப என்ன பண்ணலாம்? இப்ப டிஜாயின் பண்ணிடலாம். இக்கு இட்டுல பாதி இன்சுழி பொது கூட்டம். அப்ப பொது அப்படிங்கிறதுக்கும் பொழுதுக்கும் புஷ்ப புஷ்பக ரெண்டுத்துக்குமே நமக்கு இப்பதான் தனித்து எழுதணும். அடுத்தது சந்திர. சந்திரன் வரும் பொழுது என்ன பண்ணணும்? இதற்கு பின் வரும் மெய்க்குறிக்கு முன் இச்ச அப்படிங்கிற மெய்க்குறிய தனித்து எழுது. சோ அதை தனிச்சு எழுத போறோம். சந்திரமௌலி. இப்ப சந்திரமௌலி வந்திருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? மௌலிங்கிறத போட போறோம்.
இம்மு இல்ல. அப்ப முன்னாடி இச்ச ஜாயின் பண்ணி போட்டு சந்திரசேகரன். சேகரன் அப்படின்னு வரும்போதே ஸ்கரு ஞாபகத்துக்கு வரணும். ஸ்கர் கொடுக்குறோம். ஷே சு பிளஸ் ஏ பிளஸ் கரு பிளஸ் அ சேகரன். அப்ப முன்னாடி சந்திரசேகரன், சந்திரமௌலி அப்படி போடுவோம். அடுத்தது மகா மகா. இது வடமொழி எழுத்து யூஸ் பண்றோம். ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். மகா மகா. இதுக்கு என்ன பண்ணணும்? இதற்கு பின்வரும் மெய்க்குறிக்கு முன் இம்மெய்க்குறி அதை தனித்து எழுதணும். சோ இப்ப மகாதேவன் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? இவ்வு இவ்வு இன்கொக்கி சேர்த்து எழுதிடணும். தேவன். அப்ப மகா அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த இடத்துல டிஜாயின் பண்ணிக்கணும். மகாதேவன், அததான் முதல்ல படிப்போம். மகாமகம். அப்ப மகம் இம்மு இக்கு இம்மு முன்னாடி இம்மு ஜாயின் பண்ணணும். மகாமகம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே முன் ஒட்டுகளா பார்த்தோம்.